அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் கவிஞர் கண்ணன்ஜி நம்மோடு. கவிஞரே வணக்கம்.
வணக்கம். பாசமுள்ள பங்காளிகள் அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு நாளைக்கு முன்னாடி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருந்தாங்க, இணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது, சின்னம்மா சசிகலா அவர்கள்ட்டையும் நான் டிடிவி தினகரன் அவர்கள்ட்டையும் இதை பத்தி நான் பேசியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா,
இணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனை இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை பத்தி
அதாவது ஐயா சொன்ன இணைப்புக்கு நிபந்தனை இல்லை என்பதை சில பேர் சிலவாரா வேறு மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது எந்த எதிர்பார்ப்பும் அவருக்கு இல்லப்பா, எடப்பாடி தலைமை ஏத்துக்க போறார்ப்பா அப்படின்னு. அப்படி இல்லை. அது சிலுவம்பாளையம் சின்னசாமி என்கின்ற பாம்பாட்டி பழனிசாமியை தவிர்த்து விட்ட அதிமுகவில் அதிமுக ஒன்றாக வேண்டும், நன்றாக வேண்டும், ஃபியூச்சர்ல வென்றாக வேண்டும் என்பதற்காக இந்த பதவியால், இந்த பதவியினுடைய டிமாண்டால் இணைவேன் என்கிற எந்த நிபந்தனையும் கிடையாது. அதாவது அதிமுக பலப்படணும், அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும், தமிழகத்தை ஆளணும் என்பதற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கும் அவர் தயார், எந்த நிபந்தனையின்றி வருவதற்கும் அவர் தயார். நிபந்தனை என்பது ஒன்றே ஒன்றுதான், சிலுவம்பாளையம் சின்னசாமி என்கின்ற பாம்பாட்டி பழனிசாமி இல்லாத அதிமுக. ஏன் அவரை பர்டிகுலரா தவிர்க்கணும்? ஏன்னா இந்த கட்சி சிதைந்ததற்கு, சீரழிந்ததற்கு, நாசமாய் போனதற்கு, தொடர் தோல்விகளை தொடர்ந்து சந்தித்ததற்கு 8 தோல்வி எடப்பாடி, 10 தோல்வி பாம்பாட்டி, படுதோல்வி பழனிசாமி தான் காரணம். அவர்தான் ஒன்றான இயக்கத்தை ரெண்டாக்குகிறார், ரெண்டான இயக்கத்தை துண்டாக்குகிறார், கட்சியை பிளக்கிறார், கழகத்தை பிரிக்கிறார். அதனால் அவரை வைத்திருப்பது தேக்ஸா நிறையில பால் வச்சு அந்த பாலுல ஒரு துளி விஷத்தை போட்ட மாதிரி, ஒரு துளி விஷம் போதும் ஒட்டுமொத்த தேக்ஸால இருக்கிற பாலையும் விஷமா மாற்றுவதற்கு. அதனால விஷச்செடிங்கிற பாம்பாட்டியை பிடுங்கி எரிய வேண்டியது காலத்தின் கட்டாயம், கடவுளின் தீர்ப்பு.
இல்ல, இரண்டு முறை வந்து அம்மா வந்து முதலமைச்சர் பதவியை கொடுத்தாங்க. ஒரு முறை வந்து சின்னம்மா அவர்களும் முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க. அந்த முதலமைச்சர் பதவிக்கு எந்த விதமான களங்கமும் ஏற்படாம அவங்கள்ட்டயே கொடுத்துட்டேன். கட்சியில வந்து பல்வேறு பொறுப்புகள்ல நான் இருந்துட்டேன் அப்படின்னு வந்து ஐயா சொல்றாங்க. இந்த கட்சியில வந்து பல்வேறு பொறுப்புகள்ல நான் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போதும் எந்த விதமான நிபந்தனையும் இல்லை அப்படிங்கிறது மாதிரி தானே தெரியுது. எனக்கு எதுவும் வேண்டாம்.
அதாவது ஆபத் பாண்டவனாக, அநாத இரட்சகனாக, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஏற்பட்ட இக்கட்டில் தன் தலையை கொடுத்து அந்த இயக்கத்தை, அந்த கட்சியை, அந்த ஆட்சியை காப்பாற்றினார். எந்நிலை வந்தாலும் தன்னிலை மாறாமல், தடுமாறாமல், தன்னுடைய தடம் மாறாமல் பயணித்தார். எப்படி எந்த பதவியை கொடுத்தார்களோ அந்த பதவியை அப்படியே சிந்தாமல் சிதறாமல் மீண்டும் ஒப்படைத்தார். புரட்சி தலைவி அம்மாவுக்கு நம்பிக்கை நாயகனாக, நம்பிக்கை நட்சத்திரமாக, உண்மை விசுவாசத்திற்கு அடையாளமாக இருந்தவர் ஐயா ஓபிஎஸ். அதனால அவர்கிட்ட மீண்டும் மீண்டும் அந்த பதவி கொடுக்கப்பட்டது. எப்பொழுதெல்லாம் அம்மா அவர்களுக்கே ஆபத்து வந்த போதெல்லாம், அம்மா அவர்கள் சிறை செல்ல நேர்ந்த போதெல்லாம் அவருக்குத்தான் அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் அவர்தான் நம்பிக்கை நாயகன். அவர்தான் கொடுத்த பதவியை திருப்பி அப்படியே கொடுப்பார். இதைத்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏற்கனவே ஒரு நீண்ட நெடிய விளக்கமாகவே சொல்லியிருக்கிறார். ஒருவரை ஒரு அரியாசனத்தில் அமர வைத்துவிட்டு அதன் பிறகு உரியவருக்கே அந்த அரியாசனம் திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறே இல்லை. அந்த புதிய வரலாற்றை படைத்து காட்டியவர் அன்பு சகோதரர் ஓ பன்னீர்செல்வம் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவத்தை நானும் புராணங்களில், இதிகாசங்களில், உலக வரலாற்றில் தேடி தேர்க்கி பார்க்கிறேன். எந்த நாட்டின் வரலாற்றிலும் இவரை போல் ஒரு தியாகி இல்லை. ஒரே ஒரு இதிகாசத்தில் தான் இருக்கிறது, ராமாயணத்தில். பரதனுக்கு நிகராகத்தான் பன்னீர்செல்வத்தை பார்க்க முடிகிறது என்று வாழும் பரதனாக புகழப்பட்டவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அம்மாவாலேயே, அம்மா வாயினாலேயே. அம்மா அந்த அளவுக்கு புகழ்ந்ததாக, அந்த அளவுக்கு புகழப்பட்ட ஒரு நபராக ஐயா ஓபிஎஸ்ஐ தவிர இன்று வரைக்கும் அதிமுகவில் ஒருவரும் கிடையாது. சிலுவம்பாளையம் சின்னசாமிங்கிற பாம்பாட்டி பழனிசாமி எல்லாம் ஐயா அவர்களுக்கு சப் ஜூனியர். ஆனா அதாவது விளக்கில் விழுந்த விட்டில் பூச்சி மாதிரி, திருடனுக்கு தேளு கொட்டின மாதிரி இன்னைக்கு பாம்பாட்டி பழனிசாமி குய்யோ முய்யோன்னு கத்துறாரு, கரையிறார்.
இப்ப சமீபத்துல கூட சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. அதிமுக உட்கட்சி வழக்குகளை வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து டெல்லி உச்ச நீதிமன்றத்துல ஒரு கேவியட் மனுவும் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா, பழனிசாமி தரப்பு மேல்முறையீடு பண்ணும். அவர்கள் சட்டத்தை வளைப்பதற்கான அனைத்து வேலைகளும் ஜரூராக செய்வார்கள். எதெல்லாம் கொடுத்தால் சட்டம் வளையுமோ அதையெல்லாம் கொடுப்பதற்கு முயற்சி பண்ணுவார்கள். ஆனால் நீதி சில நேரம் தூங்கும், ஆனால் நிரந்தரமா செத்துறாது. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் தான் விளக்கு என்று பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார். சட்டம் இருட்டாய் இருக்கிறது என்பதற்காக பழனிசாமி குருட்டு பூனை விட்டத்தில் பாய்ந்த மாதிரி ஏற்கனவே பாய்ந்து விட்டார். சில நேரம் சட்டம் வளைந்தது மாதிரி தெரிந்தது, ஆனால் இனி வளையாது. சட்டம் விழித்து கொண்டது. தர்ம தேவதை தன் கண்களை திறந்து விட்டாள். அதனால் பழனிசாமி இனி பழனிசாமியினுடைய சோழி இனி முடிஞ்சிருச்சு, பண்டிகையை கொண்டாடுங்கடே அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி வந்து முன்னாள் கவர்னர் ஒருத்தருக்கு வந்து போன் பண்ணதாகவும், அவர் வந்து இனிமேல் போன் எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொன்னதாகவும் இருக்கு. பழனிசாமி அவர்களுடைய மகன் வந்து அமித்ஷாவை வந்து சந்திக்க போனதாகவும், இனிமே இதை பத்தி எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கே.
முன்னாள் கவர்னருக்கு, முன்னாள் நீதிபதிக்கு ஏன் சதா சிவனே கெதி என்று காலில் விழுந்து கத்தினாலும் கதறினாலும் அவ்வளவுதான். வரம் கொடுத்த சிவன் தலையிலேயே கை வைக்கும்போது சிவனை காப்பாற்ற வேண்டிய தேவை வந்து விடுகிறது. அதனால சண்டாளனை, சதிகாரனை, அரக்கனை, நரகாசுரனை அழிக்க வேண்டியது வரம் கொடுத்தவனுடைய கடமையாகிறது. அதனால் பழனிசாமி வந்து அரசியல் வரலாற்றில் அழிக்கப்பட வேண்டிய ஒரு அழிவு சக்தி. ஐயா அமித்ஷாட்டே போனாலும் ஆட்டை பழிக்காது. ஏன்னா ஒரு துஷ்டனை, ஒரு துரோகிய, ஒரு அரக்கனை, ஒரு அசுரனை எத்தனை நாளைக்கு யாரு பாதுகாப்பா, யாரு பாதுகாக்க முடியும்? அதனால வரம் கொடுத்த சிவனே இப்பொழுது அழிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி அப்படிங்கிற மாதிரி யாரால் பழனிசாமிக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கப்பெற்றதோ, யாரெல்லாம் பழனிசாமிக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தார்களோ, யாரெல்லாம் பழனிசாமி இந்த நிலைக்கு உயர்வதற்கு உதவி செய்தார்களோ, அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து பழனிசாமியை அழித்து விடுவது, அரசியல் வாழ்விலிருந்து அப்புறப்படுத்தி விடுவது என்கிற முடிவுக்கு வந்து விட்டாச்சு. அதனால இனி பழனிசாமியினுடைய காலம் அரசியலின் அழிவு காலம்.
கட்சி வளரணும் அப்படின்னா வழக்காடு மன்றம் எல்லாம் போகக்கூடாது. அண்ணே ஓபிஎஸ் வந்து 6 மாத காலம் வந்து பொறுத்து இருக்கணும். எங்களை மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் போய் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு இப்போதைக்கு சூழல் நல்லா இருக்கு, நம்ம இணைஞ்சுக்கலாம்னு நாங்க வந்து சொல்லுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
யார் சொல்லியிருக்கா? Setup Chellappa, setup Chellappa, setup Chellappa.
Rajan Chellappa.
புரட்சி தலைவர் அதிமுகவில் இருந்தபோது, புரட்சி தலைவர் முதலமைச்சராகும் போது இந்த செட்டப் செல்லப்பா STS என்று அழைக்கப்படுகிற ST சோமசுந்தரத்தின் கூட சேர்ந்து புரட்சி தலைவரை எதிர்த்தவன். அதற்கப்புறம் கையை பிடிச்சி காலை பிடிச்சி கோலை பிடிச்சி மீண்டும் அதிமுகவில் சேர முடிஞ்சுச்சு. அதற்கப்புறம் அம்மா அதிமுகவில் தலைமையேற்று அம்மா அவர்கள் அதிமுகவை வழிநடத்திய போது திருநாவுக்கரசுடன் சேர்ந்து கொண்டு அதிமுகவை எதிர்த்தவன், அம்மாவை எதிர்த்தவன். இப்பொழுதும் அதிமுக பிளந்து கிடக்கும் போது, பிரிந்து கிடக்கும் போது செல்லா காசான செல்லாத பொதுக்குழு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட போலி பொதுச் செயலாளர் என்ற பதவியை, இல்லாத பதவியை தனக்குத்தானே பட்டம் சுட்டி கொண்டு மகிழ்கின்ற பாம்பாட்டி பழனிசாமியுடன் சேர்ந்து கொண்டு இந்த ஆற்றையை கலைக்கிற வேலையை செட்டப் செல்லப்பா என்பவன் ஈடுபடுகிறான். இவனுக்கு தொடர்ந்து இதுதான் பிழைப்பு, காட்டி கொடுப்பது, கூட்டி கொடுப்பது, இதுதான் இவனுடைய வேலையே. மதுரையில் இவனுக்கு என்ன வேலை பார்த்தான்? இவன் யார் அவன்? இந்த கட்சிக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம்? அதிமுகவில் ஐயாவை ஆலோசனை சொல்லுகிற அளவுக்கு இவன் அறிவாளியா? இல்லை அகண்ட கருத்துக்கு சொந்தக்காரனா? யார் இவன்? நன்றி கெட்ட நாதாரிகள் எல்லாம் 6 மாசம் பொறுத்திருங்கள், 7 மாசம் பொறுத்திருங்கள். எதுக்குறா வெண்ணைகளா பொறுத்திருக்கணும்? ஏன் பொறுத்திருக்கணும்? அதுக்குள்ளே அதிமுக அழிச்சிறதுக்கா? திமுகவுடன் போய் அதிமுகவை அடகு வைப்பதற்கா? இனி ஒரு நிமிடம் கூட தாமதம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு குடைச்சல் தான், ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இடைஞ்சல் தான். செய்து கொண்டே இருப்போம். அதிமுகவை மீண்டும் மீட்டு கழக தொண்டர்களின் கட்சியாக புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் எந்த நோக்கத்திற்காக இந்த கட்சியை வளர்த்தார்களோ வார்த்தார்களோ அந்த நோக்கம் சிந்தாமல் சிதறாமல் செயல்படுவதற்கான வேலைகளை ஐயா அவர்கள் தன்னுடைய பொறுமையின் சிகரமாக இருந்து நேர்மையின் குரலாக இருந்து இப்பொழுது பொறுத்தார் பூமியாழ்வார் என்பதை போல் பொறுத்து அதிமுகவை ஆள்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். அதிமுகவை ஆளுங்கட்சியாக மாற்றுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். இந்த கூறுகட்ட குப்பைகளெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டுத்தான், அதிமுகவிலிருந்து களைகளெல்லாம் பிடுங்கி எரியப்பட்டு விட்டுத்தான் மீண்டும் அதிமுகவை ஒன்றிணைப்போம். அப்பொழுது இந்த குப்பைகளும் கூறுகட்டவர்களும் தூக்கி எறியப்படுவார்கள்.
இல்ல, அந்த இரட்டை இலை அதிமுக உட்கட்சி விவகாரங்கள்ல வந்து தேர்தல் ஆணையம் வந்து தலையிடலாம் சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கொடுத்திருக்கு. இந்த தீர்ப்பை வந்து இப்ப சுப்ரீம் கோர்ட்ல வச்சு நம்ம மேல்முறையீடு செய்யலாம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கேவியட் மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கேவியட் மனுவை தாக்கல் பண்ணதுனால இது வழக்காடு மன்றங்கள்லாம் போகாம நீங்க இருங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த வழக்குகளை வந்து திசை திருப்புற மாதிரி தெரியலையா? அவர் வந்து வெளியில வந்துட்டாருன்னா நம்ம கட்சி நம்ம கைக்குள்ள வந்துருமேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைப்பாரோ?
இந்த திருட்டு கூட்டமெல்லாம் முரட்டுத்தனமான சிந்தனையெல்லாம் இப்படித்தான் இருக்கும்.
அதிமுகவை மீட்க வேண்டியது காலத்தின் கட்டாய தேவை. தன்னை கொடுத்தாவது, தன் மான மரியாதை இழந்தாவது, தான் எப்பாடுபட்டாவது அதிமுகவையும் மீட்பேன் என்று ஐயா பல அவமானங்களை பல அசிங்கங்களை தாங்கி கொண்டு இந்த ஒற்றை இயக்கத்தை காப்பாற்றுவதற்காக, புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவியினுடைய எண்ணத்தை ஈடேற்றுவதற்காக தன்னை பணையம் வைத்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் இவர்களெல்லாம் பணத்திற்காக, பணத்தின் தேவைக்காக பாம்பாட்டியின் அடிவருடிகளாக மாறி உருவி விட்டு கொண்டிருக்கும் ஊதாரிகள் இவர்களை சொல்லுகிறார்கள். ஆனால் நாம் இவர்கள் மேல் நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, கீழ் நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, உச்ச நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, எச்ச நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, இனி எங்கும் இவர்களுக்கு நீதி கிடைக்கப் போவதில்லை. எத்தனை நாளைக்குத்தான் நீதியை இவர்கள் விலைக்கு வாங்குவார்கள்? எத்தனை நாளைக்குத்தான் நீதி இவர்களுக்காக வளைந்து கொடுக்கும்? அந்த காலம் முடிந்து விட்டது. பழனிசாமியினுடைய அரசியல் அழிவு காலம் இப்பொழுது துவங்கிவிட்டது. இன்னும் ஒரு மாதமோ அல்லது 1.5 மாதமோ அதிமுக இணையும், இணைந்தே தீரும். அப்பொழுது நிச்சயமாக சொல்லுகிறேன், நான் சில ஆண்டுகளாக சொல்லி வந்து கொண்டே இருக்கிறேன், பழனிசாமி இல்லாத அதிமுக, பச்சை துரோகிகள் இல்லாத அதிமுக, பச்சோந்திகள் இல்லாத அதிமுக, இதுதான் ஆளும் கட்சியாக மாற்றப் போகிற அதிமுக என்பதை உருவாக்குவார் ஐயா ஓபிஎஸ் என்பதை நிச்சயமாக அதை நோக்கிய இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். கிளைமாக்ஸ் காட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. பழனிசாமியுடைய அத்தனை ஆட்டமும் முடிந்து ஐயாவின் ஆட்டத்தோடு சுபம் போடப்படுகிறது. நேரம் வந்து கொண்டிருக்கிறது.
எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்குமே வந்து ஒரு பயம் வந்த மாதிரிதான் தெரியுது. ஓபிஎஸ் வந்து வெளியில இருக்கிறதுனால நம்ம வந்து வெற்றி பெற முடியாது, அவரை எப்படியாவது உள்ள இழுத்துக்குருவோம். நம்ம இப்ப முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்புலாம் வேறு விதமா பேசுவாங்க. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா அண்ணே ஓபிஎஸ்ங்கிறாங்க, சார் தினகரன்ங்கிறாங்க. இப்படி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தும் போது
அதாவது என்ஜான் உடம்பிற்கு சிரசே பிரதானம், இந்த உடம்பிற்கு தலைதான் பிரதானம். இந்த தலையை வெட்டிவிட்டு முண்டமாக போய் எப்படி சாதிப்பது, சாதனை நிகழ்த்துவது? அதிமுகவின் முகம், அதிமுகவின் அடையாளம் ஐயா ஓபிஎஸ். அவரவே அப்புறப்படுத்தி விட்டு இவர்களை போய் இந்த சீனா தானாக்களை எல்லாம் கொண்டு போய் முன்னிலைப்படுத்தினால், இந்த எடுபுடிகளை எல்லாம் கொண்டு போய் தருதலைகளெல்லாம் கொண்டு போய் தலைவராக காட்டினால் யார் ஏற்றுக்கொள்வார்கள்? எந்த மக்கள் வாக்களிப்பார்கள்? வாக்களிப்பதற்கான வாய்ப்பை இவர்கள் தருகிறார்களா? ஐயோ துரோகி வாரான், ஐயோ பச்சை துரோகி வாரான், ஐயோ பாம்பாட்டி வருகிறான், ஊத்தவயன் வருகிறான், உதவாக்கரை வருகிறான், 3 சீட்டு முனுசாமி வருகிறான், சரக்கு சண்முகம் வருகிறான், செட்டப் செல்லப்பா வருகிறான், விளங்காத விஞ்ஞானி வருகிறான். இப்படித்தானே இவர்கள் பேரெடுத்திருக்கிறார்கள். நெடுஞ்செழியன், அன்பழகன், நாஞ்சில் மனோகரன், சொல்லின் செல்வர் காளிமுத்து, இப்படி மாபெரும் தலைவர்களை கொண்டு இயங்கி அதிமுக. பாவு சண்முகம், அனகாபுத்தூர் ராமலிங்கம், இப்படி எண்ணற்ற தலைவர்களை கொண்டு இயங்கிய அதிமுக. நெல்லை எட்மண்டு, கோயம்புத்தூர்ல அரங்கநாயகம், இப்படி பரவி கிடந்த தலைவர்களை கொண்ட அதிமுக. சென்னை என்று எடுத்துக்கொண்டால் சென்னையின் முகமாக இருந்த மதுசூதனன், இப்படி இருந்த அதிமுக இன்றைக்கு தருதலைகளையும் தற்கூரிகளையும் கொண்டு இயங்கி கொண்டு, காமெடி பீசுகளை இயங்கி கொண்டு இப்படி உருவாக்குவது எப்படி? தலைவன் எப்படியோ அப்படிதான் தொண்டன், பழனிசாமி எப்படியோ அப்படித்தான் அவனை ஃபாலோ பண்ணுகிறவர்கள் இருக்கிறார்கள். அதனால் இந்த நக்கி பிழைப்பவர்கள், நாதாரித்தனத்தில் ஈடுபடுபவர்கள் அனைவரும் துடைக்கப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதனுடைய வேக்காடு தாங்க முடியவில்லை. ஐயோ, மீண்டும் அதிமுக ஐயா ஓபிஎஸ் கைக்கு போய்விடுமோல் இருக்கிறதே, அவர் கைப்பற்றி விட்டால் என்ன செய்வது, அண்ணன் தினகரன் வந்து விட்டால் என்ன செய்வது, சசிகலா வந்து விட்டால் என்ன செய்வது, இவர்களெல்லாம் குனிய வச்சே நம்மளை குத்துவார்களே, குத்த மட்டும் கம்ப விட்டு ஆழம் பார்ப்பார்களே, வேதனையில் வேகிறார்கள். இவன் எவனாவது ஒருவன் தலைவனுக்கான தகுதியோடு இருக்கிறானா? பழனிசாமி உட்பட அனைவரும்.
ஆன்மீக செம்மல் வீபா ஜெயபிரதீப் அவர்கள் வந்து ஒரு காணொலி வந்து வெளியிட்டாங்க. அதுல வந்து தொண்டர்களின் உரிமைக்காக நீதிமன்றம் வரை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சென்று வந்து போராடி கொண்டிருக்காங்க. இது ஐயா ஓபிஎஸ் அவர்களை காயப்படுத்தியதால் நீங்கள் சாதித்தது என்ன அப்படின்னு சொல்லி பேசிட்டு கடைசியில தொண்டர்களை வந்து உருக்கமா அழைச்சிருக்காரு. அம்மாவினுடைய ஆட்சி அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருக்கமான ஒரு அழைப்பையும் விட்டிருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு
தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்பார்கள். அப்பாவிற்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கிறார் என்பார்கள். அப்பா பொறுமையின் சிகரம் என்றால் நம்ம ஜெயபிரதீப் அவர்கள் பொறுமையின் பெருமையாகவே இருக்கிறார். ஒரு இளம் வயதில, குறைஞ்ச வயசுல பல கொடுமையான சம்பவங்களை சந்திச்சாலும், மனதுக்கு வலி ஏற்படுத்தக்கூடிய பல விஷயங்கள் நடந்தாலும் பெருந்தன்மைக்கு சொந்தக்காரராகவே நம்மளுடைய இளம் புயல் பிரதீப் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பல நேரங்களில் நானும் அவரும் பல விஷயங்களை விவாதித்ததுண்டு. நான் கூட ஏதாவது ஆத்திரப்பட்டு சொன்னால் கூட என்னை ஆசுவாசப்படுத்துவார். எனக்கு இளையவர் தான், ஆனாலும் பொறுமையா இருங்க. அவரிடம் பேசும்போது அவங்க அப்பாவிடம் பேசும்போதே இருக்கும், அவர் மாதிரி இருக்கும். அவருடைய இள வயசுல பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால நிதானமா நிறுத்தி இந்த இயக்கத்திற்கு எது நன்மை, எது தேவை, எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்த இயக்கம் என்பதை ரொம்ப பொறுமையாக எடுத்து சொல்லியிருக்கிறார்.
நல்ல விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நல்லதை அறியுமோ நாயும் பேயும், நடுமுக்கு அறியுமோ குருட்டு நாய்தான், இல்லை என்பதை அறிவான பிச்சைக்காரன், இவை எல்லாம் அறிந்தவன் அரசியல் ஞானியப்பா என்பதை நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதனால் அவர் எப்படியோ எவ்வளவுன்னு நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லுகிறார், அறிக்கை மூலமாக அறிக்கை விட்டு கொண்டிருக்கிறார். நல்லதை புரிந்து கொண்டால் அவர்களுக்கு நல்லது, புரியவில்லை என்றால் பிரதீப்புக்கோ ஐயா ஓபிஎஸ்க்கோ நமக்கோ எந்த இழப்பும் இல்லை. ஏன்னா நம்ம நியாயத்துக்காக தர்மத்துக்காக போராடுறோம். அதர்மத்தையும் அநியாயத்தையுமே ஒருத்தன் தெளிவாக செய்யும்போது தர்மத்தையும் நியாயத்தையும் நாம் ஏன் வலுவாக சொல்லக்கூடாது? சொல்லுவோம். இறுதி வெற்றி தர்மத்திற்குத்தான். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வென்றே தீரும்.
இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி கவிஞரே.
நன்றி, வணக்கம்.